அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ மாதிரி கரண்ட்டு, இந்த மாதிரி இவ்வளோ லைட்டு, இந்த வசதிகள்லாம் கிடையாது இல்லையா? அப்போ முழுவதும் இந்த விளக்கு ஏற்றுறது தான் வச்சுருந்தாங்க. ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தினமும் விளக்கு ஏற்ற ஏற்ற அதிக எண்ணிக்கையில் ஏற்ற ஏற்ற ஒரு நாள் வந்து ரொம்ப சிறப்பாக மாறிடுச்சு. எல்லாரோட வீடும் ஒரு பெரிய திருவிழா மாதிரி ஆயிடுச்சு ஒரு ஊரே விளக்கேற்றும் போது. அதனால அந்த காலத்தில் ஆரம்பித்த இந்த பண்டிகை இப்போ திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய விழாவாகவும் நம்ம இப்போ தவறாமல் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த திருக்கார்த்திகை தீபம் இதை கொண்டாடுறதுக்கும் இதை ஏற்றுறதுக்கும் இந்த திருக்கார்த்திகையில் விரதம் இருக்கிறதுக்கும்னு சில வழிமுறைகள் இருக்குது. முதல்ல இந்த விரத முறை, திருக்கார்த்திகை அன்னைக்கு எப்போ விரதத்தை தொடங்கணும் அப்படின்னா, திருக்கார்த்திகைக்கு முன்னாடி இந்த பரணி தீபம் அப்படிங்கிற தீபம் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஏற்றப்படுது. அது என்ன பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு தீபம் ஏற்றப்பட்டு அது அங்கே இருக்கிற மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு வந்து 5 தீபங்களாக ஏற்றுறாங்க. இதுக்கு பஞ்ச தீபம் அப்படின்னு பேர். இந்த பஞ்ச தீபத்தையும் ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரே திரிகளாக மாற்றி அந்த திரியிலேருந்து வரக்கூடிய அந்த தீபத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒளியை எடுத்துகிட்டு போய் தான் அந்த மலை மேலே இருக்கிற அந்த கொப்பரையில் இந்த திருக்கார்த்திகை தீபமாக ஏற்றுறாங்க. அதனால எப்போ அந்த அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்படுதோ அப்போவே நம்மளோட விரதத்தை தொடங்கிக்கலாம்.